ஸ்ரீ கருமாரியம்மன் சக்தி பீடம் ஸ்ரீ மாசாணியம்மன் திருக்கோவிலின் 28ஆம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவ சாட்டுத் திருவிழா கோவை கவுண்டம்பாளையம் கிரிநகர் பகுதியில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக அமைந்திருக்கும் ஸ்ரீ கருமாரியம்மன் சக்தி பீடம் ஸ்ரீ மாசாணியம்மன் திருக்கோவிலின் 28ஆம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவ சாட்டுத் திருவிழா புதன்கிழமை இன்று மிக விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ கருமாரியம்மன் சக்தி பீடம் பீடாதிபதி சிவஸ்ரீ செந்தில் சுவாமிகள், பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் மற்றும் சிரவை ஆதீனம் கௌமாரபாளையம் தவத்திரு ராமானந்த குமரகுருபரர் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். இவ்விழாவானது கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று ஸ்ரீ கருமாரியம்மன் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா கணபதி ஹோமம், திருக்கொடியேற்றம், அவ்வை சண்முகி தெய்வீக குழு அம்மன் வேடமணிந்து சிறப்பு நடனம், ஸ்ரீதேவி நகர் வெற்றி விநாயகர் ஆலயத்திலிருந்து அக்னி கம்பம் எடுத்து வருதல், பூவோடு அக்னி ஏற்றுதல் மற்றும் அன்னதானம் வழங்குதல் தொடங்கி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று தீப ஆராதனை, அனைவருக்கும் அன்னதானம் பிரசாதம் வழங்குதல், சிறப்பு தீப ஆராதனையுடன் விழா இனிதே நிறைவடைந்தது. இதில் ஸ்ரீ கருமாரியம்மன் சக்தி பீடத்தின் கௌரவ அர்ச்சகர்கள் சங்கரநாராயணன், பாலகிருஷ்ணன், குணா, துரை, அரி, கோகுல், பிரசாந்த், லோகேஷ் மற்றும் கருமாரியம்மன் சக்தி பீடத்தின் அனைத்து பகுதி மகளிரணி சார்ந்தவர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போற்றிவோம் நம சிவாயா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லவையெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழல் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நறுத்தாளை புவிடங்க காத்தாளை கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார் ஒரு தீங்கும் இல்லையே. நமது கருமாரியம்மன் சக்தி பீடம் கடந்த 40 ஆண்டு காலமாக நமது கவுண்டம்பாளையத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். கருமாரி மாசாணி வாராகி திருசக்தி ஆலயமாக நமது கவுண்டம்பாளையம் கிரிநகர் பகுதியில் எழுந்தருளி இந்த அம்மா மிகவும் சிறப்பாக இங்கிருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அருள்பாலிக்கிறாள். நம்ம கோயில் 40 வருஷமாக இருக்குங்க. சுவாமி நமஸ்காரம். நம்ம கோயில் 40 வருஷமாக இங்கே இருக்குது. முதல் முதல்ல கிரிநகரில் இந்த கவுண்டம்பாளையம் பகுதியில் கிரிநகரில் கருமாரியம்மன் ஆலயம் ஆரம்பித்தோம். 1984ஆம் ஆண்டு தை முதல் வெள்ளிக்கிழமை அருள் வாக்குப்படி நான் இங்கே சுவாமி வந்து நான் இங்கே வந்து இருக்கிறேன், குடியிருக்கேன், இங்கே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுங்கன்னு அருள் வாக்கில் சொன்னங்காட்டிக்கு சுயம்பாக ஆரம்பித்த கோயில் தான் இந்த கோயிலுங்க. நம்ம கோயில் வந்து யாரும் வந்து நம்ம வைக்கணும்னு நினைக்கல. அம்மாவே கனவுல வந்து சொல்லி நான் இங்கே நான் அருள் இங்கே வந்து பின்னாடி ஒரு கிணறு இருந்துச்சு. அப்போ அம்பாள் வந்து நான் அருள் பாலிக்கிறேன்னு சொன்னங்காட்டி தான் கோயில் ஆரம்பித்தோம். 40 ஆண்டு காலமாக மிக சிறப்பாகவும் அற்புதமாகவும் விண்ணவரும் மன்னவரும் போற்றும் வகையில் நமது கோயில் சிறப்பாக இருக்குது. அரிது அரிது மனிதனாக பிறப்பதரிது, அதிலும் அரிது கூன் குருடு செவிடு இல்லாமல் பிறப்பதென்று அவ்வை மூதாட்டி சொல்லுக்கிணங்க அரிய பிறப்பாம் மானிட பிறப்பை நாம் எடுத்திருக்கிறோம். அந்த மானிட பிறப்பில் ஆன்மீக பணியை நமது நமக்கு பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களும் சிரவை ஆதீனம் குருமகா குமரகுரு சன்னிதானம் அவர்களும் சேர்ந்து மடாதிபதி பீடாதிபதி பட்டம் கொடுத்துருக்காங்க. மிக சிறப்பாக அந்த ஆன்மீக பணியை நான் செஞ்சிட்ருக்கேன். இங்கே மக்களுக்கெல்லாம் இந்த விழா வந்து 11 நாள் வர 9ஆம் தேதி ஆரம்பித்து 19ஆம் தேதி வரை 10 நாள் திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறதுங்க. இந்த விழாவில் தினசரி அன்னதானம் 1000 பேர்த்துக்கு தினசரி அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே எல்லோரும் எங்கள் கூட இருக்க அத்தனை பேருமே வந்து கௌரவ அர்ச்சகர், யாருக்கும் எந்த வித ஊதியம் கிடையாதுங்க. சுவாமிக்காக உழைக்கிறாங்க. இவர் பிரசாந்த், இவர் பேர் பிரசாந்துங்க, மியூசிக் டீச்சராக இருக்கார். இவர் ஹரி, அவர் மணி, அவர் இது நமக்கு அப்புறம் அவர் தான் எல்லாம் கோயில் பார்த்துக்க போகிறாரு. குணசேகரன் பேருங்க. இவர் லோகேசன். நாங்கள் எல்லாருமே ஆன்மீகத்தில் இருக்கோங்க. நாங்கள் இவங்கெல்லாம் வந்து ஆஃபீஸில் நல்லா போஸ்டிங்கில் ஒர்க் பண்ணாலுமே கூட ஆன்மீக பணியை வந்து எங்கள் கூட செஞ்சுட்ருக்காங்க. 25 ஆண்டு காலமாக நம்ம கூட ஆன்மீக பணியில் இருக்காங்க. எல்லாரும் சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். இன்றைக்கி சுவாமிக்கு திருக்கல்யாணம் இன்றைக்கி மிக சிறப்பாக நடக்குங்க. 2000 பேத்துக்கு அன்னதானம் கொடுக்குறோம். இன்றைக்கி சுவாமிக்கு திருக்கல்யாணம் மிக சிறப்பாக நடத்த போகிறோம். நாளைக்கு கரகம், வர வியாழக்கிழமை மணிக்கு மஞ்சள் நீர், வெள்ளிக்கிழமை மறுபூஜையோடு விழா முடிகிறது. ஒவ்வொரு விடமும் பங்குனி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை வரை திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். இங்கே பெரிய நிர்வாகம்லாம் கிடையாதுங்க. நாங்கள்லாம் சேர்ந்து எல்லா பொதுமக்கள் ஒத்துழைப்பில் சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம்.